ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நீண்ட நாட்களாக ஒரு விருப்பம் நிறைவேற வேண்டும் என்று தொடர்ந்து என்னிடத்தில் கோரிக்கை வைத்து கொண்டே இருக்கின்றாய். அப்பா, நான் உங்களிடம் சொல்கின்றேன், தொடர்ந்து பிரார்த்தனை செய்கின்றேன், எப்பொழுதும் உங்களையே நினைத்து கொண்டிருக்கின்றேன். நொடி பொழுதில் அப்பா அப்பா என்று 1000 முறை கூறுகின்றேன். ஆனாலும் எதற்காக எனக்கு உதவி செய்ய மாட்டீர்கள்? உங்கள் கண்கள் எப்பொழுதுதான் என்னை பார்க்கும் என்று கேட்கின்றாய். தங்கமே, கவலை கொள்ளாதே. நீண்ட நாட்களாக நீ காத்திருந்த ஒரு விஷயம் நடக்கப் போகின்றது. உன் விருப்பம் ஒன்று இன்னும் சற்று நேரத்தில் நிறைவேறப் போகின்றது. என் மீது முழுமையான நம்பிக்கை உனக்கு இருந்தால் இதை முழுமையாக கேள். என் மீது சிறு சந்தேகம் இருந்தால் கூட உன்னுடைய விருப்பம் நிறைவேறாது. கால தாமதம் ஏற்படும் தங்கமே. நீ என்னை நம்பினால் முழுமையாக நம்ப வேண்டும். இல்லை என்றால் என் மீது உனக்கு நம்பிக்கையே வேண்டாம். ஏனென்றால் ஒரு கணம் உன் மனம் முழுவதும் நான் நிறைந்திருக்கின்றேன். என் அப்பா நிச்சயம் எனக்கு நல்வழி காட்டுவார், என் அப்பா மீது எனக்கு நம்பிக்கையுள்ளது என்று என் மீதான பக்தியை நீ பெரிதளவில் உயர்ந்த இடத்தில் வைத்து மதிக்கின்றாய். ஆனால் மறுகணமோ நான் எதை கேட்டாலும் அது இந்த இறைவன் கொடுப்பதே இல்லை. எதற்காகத்தான் எனக்கு மட்டும் இத்தனை கஷ்டங்களை கொடுக்கின்றாரோ தெரிவதில்லை. அவருக்கு கண்கள் இருக்கிறதா இல்லையா என்று என் மீது கடிந்து கொள்கின்றாய். உன்னுடைய மனமே இப்படி மாறி மாறி யோசிக்கும் பொழுது நான் அனைவரையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய மனமானால் தடுமாறாது. உனக்கு நடக்க வேண்டிய இடத்தில் நிச்சயமாக நல்லதை நடத்தி வைப்பது என்னுடைய தலையாய கடமை. உனக்கு எது வந்து சேர வேண்டும் என்று இருக்கின்றதோ அது நிச்சயமாக உன்னை வந்தடையும். உன்னிடம் தேவையில்லாதது எப்பொழுதும் நிலைத்து நிற்காது. அது உறவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது நீ விருப்பப்பட்ட எதுவாக இருந்தாலும் சரி, உனக்காக படைக்கப்பட்டது நிச்சயம் உன்னிடத்தில் இருந்து செல்லாது. உனக்கு சேராதது, உனக்காக படைக்கப்படாதது எக்காரணம் கொண்டும் உன்னிடத்தில் தங்காது. நீ உண்மை தன்மையை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எது எப்படி நடக்கின்றதோ அது அப்படியே நடக்கும். எது நடந்தாலும் என் கண் முன்னரே நடக்கப்படுகின்றது. தேவையில்லாதவைகளை மட்டுமே நான் உன்னிடத்தில் இருந்து எடுத்துள்ளேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் அனைத்தையும் வெற்றியாக்கி தருவேன். கவலைப்படாதே. என் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு ஒருபொழுதும் நான் துரோகம் இழைக்க மாட்டேன். உன்னுடைய ஆசைகள், விருப்பங்கள், கனவுகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றி தருகின்றேன். கவலைப்படாமல் தைரியமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.